மாண்புமிகு உறுப்பினர் திரு ஈ.ஆர்.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோழிக்கறி என்பது இன்றைக்கு உலகத்திலே தவிர்க்க முடியாத உணவாக இருக்கின்றது. அந்த கோழி மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவர்களுடைய பெயரை இட்டு அவங்க பிராண்டில் கோழிக்கறியை விற்கிறார்கள். ஆனால் அவர்கள் தயாரிப்பது கிடையாது. அவர்கள் குஞ்சுகளை சிறு விவசாயிகளிடத்திலே கொடுக்கிறார்கள். 1000 குஞ்சு, 2000 குஞ்சு என்று சிறு விவசாயிகள் வளர்த்து கொடுக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் அவங்க பிராண்டில் கோழியை விற்கிறார்கள். ஏன்னா இவர்களெல்லாம் கோழி பண்ணைக்காரர்கள் அல்ல, சிறு சிறு விவசாயிகள். விவசாயத்திலே லாபமில்லை என்று அதே தோட்டத்திலே கோழி குஞ்சுகளை வளர்த்து கொடுக்கிறார்கள். ஒரு கிலோவுக்கு 6 ரூபாய் 50 பைசா தான் கிடைக்கிறது ஒரு கிலோ கோழி வளர்த்து கொடுத்தால். அது கண்டிப்பாக கட்டுப்படியாகாத ஒரு விலை. வெகு ஆண்டுகளாக இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கறிக்கோழி விவகாரத்திலே அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இதற்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு வேண்டும் என்று வலியுறுத்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.